எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வேலை, நிரந்தர வேலை, கவர்மெண்ட் வேலை, பதவி பிரமோஷன் கிடைக்கும். மாதத்தில் ஒரு நாள் சூரியனை பார்த்து இதை சொல்லி செய்யுங்கள், 200% பலன், மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது சூரியனை பார்த்து நம்ம வேலைக்காக கும்பிடுறவங்கள பார்த்தீங்கன்னா தினம் தினம் சூரிய நமஸ்காரம் செய்கிறவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூரிய நமஸ்காரம் செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம், கண் பார்வை தெளிவு, ரெண்டாவது வேலைக்கான அதிபதி அவர். எப்பவுமே ஒரு நாள் செஞ்சுட்டு மாதம் ஒரு நாள் செஞ்சால் போதும்னு நான் போட்டிருக்கேன். ஆனால் செஞ்ச மறுநாளே எனக்கு ரிஃப்ளெக்ட் தெரியலன்னு யாரும் நம்ம நினைக்கக்கூடாது. தொடர்ந்து சூரியனை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் இதை மொட்டை மாடியில் போய் செஞ்சால் ரொம்ப நல்லது. பார்க்கும் பொழுதெல்லாம் சூரியனை எங்கெல்லாம் நீங்கள் உங்கள் கண்ணுக்கு அகப்படுறாரோ வெளியில் போகும்பொழுது ஒரு வணங்குங்க. நமக்கு கண்ணுக்கு தெரிகிற பகவான் அவர். அவர்கிட்ட நம்ம வேலைக்கான அந்த விஷயத்தை நம்ம அவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் மாதிரி போட்டு வைப்போம். இப்போது நிறைய பேர் நீங்கள் கவனித்து பாருங்களேன், ஒரு கடைகள் வைக்கிறாங்க, ஒரு ஷாப்பு தொடங்குறாங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா சூரியன் இல்லை சன்னு அந்த மாதிரிலாம் வந்து வச்சாங்கனாலே ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இப்போ மொட்டை மாடியில் நான் தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் இதை செய்ய போகிறோம். இப்போ சில பேர் எனக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்பீங்க, என் பையன் இதை வந்து செய்ய மாட்டாமா, என் பிள்ளை இதை செய்ய மாட்டார், அதுக்கு நான் செய்யலாமா? இதை தாராளமாக செய்யலாம். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சால் 100%. இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நமக்காக நாம் வேண்டுறதை விடவே அடுத்தவங்களுக்காக நாம் வேண்டும் பொழுது அது 100% பலிக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டு யார்கிட்டயாவது ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கும் போதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன், நான் உங்களுக்காக நான் ஜபம் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. வேற்று மதத்தினர் கூட சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் உங்களுக்காக நான் உங்கள் வேண்டுதலை இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த விஷயத்த குழந்தைங்களுக்காக அம்மா செய்யலாம், அப்பா கூட செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் செய்யுங்க, தினந்தோறும் சூரியனை கேளுங்க. வேலை வேணும் எனக்கு, வேலை கிடைக்காம கஷ்டப்படுற வீட்டில் இருக்கிற பெண்கள் கூட வேலை வேணும்னு கேளுங்க. இது வந்து என்னென்னா ஒரு செம்பு சொம்பு தான் நான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட பித்தளை சொம்பு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. தற்சமயம் சில்வர் சொம்பு தாமா இருக்குதுன்னா கூட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தபத்தமாக மஞ்சள் தண்ணியில் கூட கொஞ்சம் கழுவிட்டு, ஏன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் அதனால் சொல்கிறேன். அப்படி யூஸ் பண்ணாத சொம்பு இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த நான் வந்து செம்பு சொம்பு எடுத்திருக்கிறேன். அதில் கொஞ்சம் மஞ்சள் நீர், மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். இது எப்போ செய்யலாம்? காலையில் சூரிய உதயம் எப்போன்னு பார்த்துக்கோங்க.
கரெக்டாக கிளம்புறாரா 6 மணிக்கு? கேலண்டர்லேயே கொடுத்துருப்பாங்க 5:45க்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெய்ய நாளுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமே சூரியன் உதயமாகிடும். அடுத்தது 5 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன் நான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். காய்ந்த மிளகாய்கள் காம்பு உடையாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம செய்கிறதில்ல, ஏன்னா அந்த காம்பு ஏன் உடையக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, விண்ணம் எது ஒன்றுமே விண்ணமாகாத ஒரு பொருளை வச்சு நம்ம செய்யணும். அதுக்காக தான் நீங்கள் இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மேலே போயிடுங்க. தண்ணி, மஞ்சத்தூள், கோலம் போடுறதுக்கு மாவு, மஞ்சள் குங்குமம், காஞ்ச மிளகா, ஒரு தட்டு, ஒரு சொம்பு, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு மேலே குளித்து முழுவிடுங்க. நல்லா குளித்து முடிச்சுட்டு இதில் வந்து நம்ம மொனையில் கிள்ளிப்போம். இந்த மொனையில் கிள்ளன உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோடைய விதையெல்லாம் அப்படியே கொட்டும் பல பல பலன்னு. ஏன்னா நல்லா காஞ்ச மிளகாயாக இருந்தால் அந்த விதை அப்படியே நம்ம கட் பண்ண உடனே சிசர் வச்சு கட் பண்ண வேண்டாம். ஏன்னா இரும்புன்றதுனால அந்த இடத்துக்கு நம்ம சிசர் எடுத்து கையாலேயே நம்ம அப்படியே சும்மா லைட்டாக போட்டுட்டு அதில் அந்த மிளகாயோட விதையை போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மிளகாயை நீங்கள் பயன்படுத்தலாம்னா பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஏன்னா தெய்வத்துக்கு படைச்சது தான் அது. இது தட்டை அப்படியே தான் அங்கே இருக்க போகுது. நான் சொல்லுவேன் இல்லைங்களா, ஒரு விஷயம் கூட வேஸ்ட்டு பண்ணக்கூடாது நம்ம அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ இந்த மிளகா விதைகளை போடும்பொழுது என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலை பிரச்சனையை, எனக்கு வேலையில் உங்களுக்கு சில நேரம் பலு இருக்கும் இல்லைங்களா, அந்த பலு குறையும், அதிக சம்பளம் கிடைக்கும், வேலைக்கான இன்க்ரிமெண்ட் வரும், ரெண்டாவது வந்து ப்ரமோஷன் வரும். கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் ட்ரை பண்ணிக்கிறவங்க இதை செய்யுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. நீங்கள் வந்து சூரிய பகவான் கோவிலில் இருக்கிறாரு, அங்கே போய் இதை செய்யலாமாமான்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அந்த இடத்துண்ட போய் செய்கிறத விடவே நம்ம வந்து ரோட்டில் நின்று சூரியனை பார்த்து, ஏன்னா கண்ணுக்கு சூரிய பகவான் தெரிகிறார், கோவிலில் போய் நம்ம இதை செய்யக்கூடாது இல்லைங்களா. மிளகா காரன்றதுனால இல்லை, நம்ம வேணும் இந்த பரிகாரம் செய்யணுன்றதுக்காக தான் இதை செய்கிறோம். கோயிலில் போய் நம்ம ஊற்றிட்டு வந்தோம்னா கோயில் அசுத்தம் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம மொட்டை மாடியில் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை என்ன பண்ணும், கையில் எடுத்து வச்சுக்கணும். சூரிய பகவானே போற்றி, சூரிய பகவானே நமக, சூரிய பகவானே போற்றி. என் வேலைக்கு ஏதோ ஒரு தடங்கள், என் வேலையில் ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அது ஒரு பக்கம். எனக்கு வேலை கிடைக்க எழுதுகிறேன், ஒரு மார்க் அரை மார்க்கில் போகுது, அது ஒரு பக்கம். எனக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், நான் டீம் லீடராக ஆகணும்னு பார்க்குறேன், வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்க்குறேன், எது ஒன்று, ஏன்னா வெளிநாட்டுக்கு போனால் தான் எனக்கு கடன் அடையும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அது எனக்கு நடக்க மாட்டேங்குது. எதெல்லாம் உங்கள் வேலைக்கான பிரச்சனையோ, உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கூட சொல்லலாம். இதை நல்லா கையில் சொம்பு எடுத்து கையில் வச்சுக்கணும். இந்த செம்பு சொம்பாக இருந்தாலும் சரி, பித்தளை சொம்பு, சில்வர் சொம்பு, எதுவாக இருந்தாலும் சரி, கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா எப்படி எந்த திசையை நோக்கி நிற்கணும், சூரியனை பார்த்து நிற்கணும். நீங்கள் கிழக்கு பார்த்து நீங்கள் நின்றுக்கிட்டு காலை நேரத்தில் செய்யணும், மாலை நேரத்தில் செய்யக்கூடாது. எப்பவுமே காலை நேரத்தில் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக மேலே ஏறுங்க. மொட்டை மாடியில் செய்யுங்க. தோட்டத்தில் சூரியன் தெரிகிறாரு. எனக்கு எங்கள் வீட்டில் சூரிய பகவான் வாசலில் வந்து தெரியும். எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி காலை நேரத்தில் வாசலில் தான் தெரிவாங்க.
தோட்டத்தில் தெரிய மாட்டாங்க, மாலை நேரத்தில் தான் தெரியும். அதனால் அந்த இடத்துல போயிட்டு நான் அதை சொல்ல மறந்துட்டேன், பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க அதில். ஏன்னா பூவு வந்து எப்பவுமே அந்த இடத்த வந்து ஒரு ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயத்தமாக ஆக்கும். இப்போ அந்த சொம்பு தண்ணியை நல்லா மனசார என்ன வேலை, உங்கள் தம்பிக்கு வேலை கிடைக்கணுமா, அண்ணனுக்கு வேலை கிடைக்கணுமா, நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. தொடர்ந்து வேலை அப்பாவுக்கு கிடைக்கணுமா, நீங்கள் செய்யலாம். எங்கள் அப்பா தொடர்ந்து வேலைக்கு போகணும், அப்போ தான் என் குடும்பம் முன்னேறும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உள்ளங்கையில் இந்த மாதிரி ரெண்டு கையால் பிடிச்சிக்கிட்டு மனசார வேண்டிட்டு சூரிய பகவானை பார்த்துக்கிட்டே கீழே அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றணும். அந்த விதையோட கூடிய அந்த மிளகா விதை இருக்கு இல்லைங்களா, அந்த மிளகா விதையோட கூடிய தண்ணியை நம்ம சூரியனுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். எப்பவுமே சூரிய பகவானை வேண்டனவங்க நீங்கள் ஒரு மாதத்தில் ஒரு நாள் செஞ்சால் கூட போதுன்னு தான் நான் போட்டிருக்கேன். ஆனால் செய்ய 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 உங்களுக்கு பலன் ரெட்டிப்பு ஆகும். ஒருத்தருக்கு மட்டும்தான் கேட்கணுமா? இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா படிச்சுன்னு இருக்கும் போதே வேலைக்கு போயிடுவாங்க பிள்ளைங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த வேலையில் இருக்கிறாங்களோ அந்த வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். அது சூரிய நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், சூரியனை சம்மந்தப்பட்ட பேர் உள்ளவங்களோ இல்லை சூரியனை சம்மந்தப்பட்ட அந்த கடை பேர் உள்ளவங்களோ கடைங்கெல்லாம் சோட போனதாக சரித்திரமே கிடையாது. நல்ல ஒரு லைஃப்பில் வந்துக்கிட்டு இருப்பாங்க, முன்னுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கூப்பிட கூப்பிட அந்த மாதிரி நீ சூரிய பகவானே, நம்ம இப்போ யாரும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறதில்ல, வயசானவங்க பண்ணுறதுன்னு நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது, சின்ன பிள்ளைங்க கூட பண்ணலாம். சின்ன பிள்ளைங்க கண்ணாடியை தூக்கி போடணும்னு நினச்சிங்கன்னா தினந்தோறும் சூரிய நமஸ்காரம், சூரியனை பார்த்து வணங்குங்க. படிச்சின்னு இருக்கும் போதே உங்களுக்கு வேலை கிடச்சிடும். சொல்லுவாங்க இல்லைங்களா, எப்போ நம்மளுக்கு வேலை கிடச்சி போய் நம்ம உட்காடுறோமோ அன்றைக்கி தான் நம்மளுக்கு தீபாவளி, அன்றைக்கி தான் நமக்கு பொங்கல். பிள்ளைங்க மிஸ்ஸுங்க ஸ்கூலில் டீச்சர்ஸுங்க சொல்கிற வார்த்தைகள் இதெல்லாம். நீங்கள் வந்து இப்போல்லாம் தீபாவளி, பொங்கல், நியூ இயர் எதையுமே நம்ம கொண்டாடக்கூடாது, நம்மளுக்கு வேலைக்கு போகிற அன்னைக்கு தான் அது எல்லாமே அப்படின்ற மாதிரி சின்ன பிள்ளைங்க கூட இதை நீங்கள் செய்யலாம். எனக்கு எங்கள் அப்பாவுக்கு நல்லா இருக்கணும், எங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி இந்த சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு அந்த மிளகா எடுத்துகிட்டு வந்து எப்பவுமே எங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. இதை அப்புறமா ஒரு நாள் போயிட்டு பெருக்கி வாரி கொட்டிடலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நான் நல்லது நடக்கும், வேலை கிடைக்கும், கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் வேலைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.